நோட்ரி கலாவத கலாவத காசப்பண்ண டைலாக் கிங் சாரி மின் તરસ <laughs> <laughs> போட்டாரே ನೋಡ்ட்னானே ನೋಡ்ட்னங்கேசிங்க டாப்டிங்கேசிங்க ನೋ சுத்தமத்த யார இல்ல भगவமंत எகல மலை கைக்க கொண்டோ ஹங்கே ஆயிடு நம்மது வந்து 20 தகானங்க யாரா வந்தாரு வந்தாருங்கசி ಮತ್ತೆ பக்கி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்க ஓடி நான் வரது கட்ற சாக்கல சுத்தாக போக டைம் டபுள் மீனி மாட்டட வந்தாரு ஏ இல்ல நீ நான் சிங்கிள் மீனி கேட்கறது நீ ஏ 골든 சன் தோன ஓ சரிလေ நீ யானானೊಂದು கோட எனக்கு அனுப்பு அது

நீ அச்சக்க ம